வணக்கம் அன்பான சிம்மராசி நேயர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன் ஆவணி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் பிறக்கின்றது. 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமையில் பிறக்க இருக்கின்ற இந்த மாதங்களிலே சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு சிம்ம ராசிக்கு வருடத்தில் இந்த ஆவணி மாதங்களிலே ஒரு மாதங்கள் முழுக்க தன்னுடைய சொந்த ராசியிலே ஆட்சி பலம் பெற்று அமர்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே உங்களுக்கு இருக்கின்றது. ராசியில் இருந்து ஏழாம் இடத்திலே குருவின் அனுகிரகம் கிடைக்கப் பெறுகின்றது. பெரிய மனிதர்கள், உறவினர்கள், நண்பர்களால் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. சிம்மாசனத்தின் அதிபதி சிம்மாசனத்திலே அமர்ந்து இருக்கின்ற அற்புதம் என்பது இந்த ஆவணி மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. உங்களுக்கு ஏழாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்திலே இருந்தாலும் அவருடைய எட்டுக்குடையவர் என்று சொல்லக்கூடியவர் சிம்ம ராசிக்கு லாபசானத்திலே அமர்ந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய சாணத்தை குருவின் அனுகிரகம் மட்டுமல்லாதது சிம்ம ராசிக்கு 3 10 குடையவர் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் குரு பகவானும் உங்களுடைய பூர்வ புண்ணிய சாணத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது உங்களுடைய சிந்தனைகளிலே வெற்றிகளையும் உயர்வுகளையும் வாரி வழங்குகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. நவக்கிரகங்களின் சஞ்சாரம் என்பது ராசியிலே சூரியனும் கேதும் அமையம் பெற்று இந்த மாதங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் ராசிநாதனுடைய நாளிலே அற்புதமான ஒரு உயர்வுகளை வாரி வழங்குகின்ற ஒரு மாதங்களிலே சூரிய பகவானும் சந்திர பகவானும் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று இந்த மாதம் பிறக்கின்ற காரணத்தினாலே ஏழாம் இடத்திலே குருவின் அனுக்கிரகம், மூன்றாம் இடத்திலே குருவின் அனுக்கிரகம், 11ஆம் இடத்திலிருந்து முயற்சி ஸ்தானத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. மட்டுமல்லாதது 4, 9 பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு அவருடைய பார்வையும் இரண்டாம் இடத்திலே இருக்க பெறுகின்றது. இங்கே வீடு வாசல் சொத்து சுகங்கள் 4, 9 என்று தாய் தகப்பனும் ஒரே கிரகமாக அமையக்கூடிய செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது வாக்கு ஸ்தானங்களிலே கொஞ்சம் கவனித்து செல்ல வேண்டியது. கோபங்கள் வேகங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். குடும்ப ஸ்தானத்திலே தாய் தகப்பனை பற்றி சொல்லக்கூடிய அமைப்பு, தாய் தகப்பன்களால் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே உங்களுக்கு இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சிந்தனை கற்பனை என்பது ஆன்மீக ஸ்தலத்தை பற்றியும் குழந்தைகளை பற்றியும் சிந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தகப்பனார்களை பற்றி சிந்திக்கக்கூடிய இந்த 5ஆம் இடம் 9ஆம் இடம் தனுசு ராசியாக மாற இருக்கின்றது அமைப்பு சிம்ம ராசிக்கு இருக்கின்றது. அந்த 9 குடையர் 9ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். ஆசை அபிலாஷைகள் நிவர்த்தியாகின்றது. அற்புதமான உயர்வுகளை சிம்மாசனத்தின் அதிபதி உங்களுக்கு சிம்மாசனத்திலே அமர்ந்தும் 11வது இடத்திலே குரு சுக்கிரனின் தொடர்பு என்பது அமையப்பெறுகின்ற ஒரு அற்புதம். நீங்கள் எடுக்கின்ற உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிவர்த்தியாகின்றது. நீங்கள் உங்களுடைய சிந்தனைகள் அனைத்தும் உயர்ந்த நோக்கிலும் உயர்ந்த குறிக்கோளிலும் பெரிய மனிதர்களின் தொடர்புகளும் கிடைக்கப்பெறுகின்றது. ஏழாம் இடத்திலேயே ராகு பகவான் இருந்தாலும் ராகுவை குருவின் அனுகிரகம் கிடைக்கின்ற பொழுது கண்டிப்பாக கெடுபலன் இல்லாத ஒரு சிறு தடை தாமதங்கள், கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிகளிலே வந்தாலும் அது சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் தொழில் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் நண்பர்கள் உறவினர்களின் நல்லதொரு ஆசியும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. இந்த மாதங்களிலே கிரகங்களின் பயிற்சி என்பது 11வது இடத்திலே 3, 10 என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆசை அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானத்திலே இந்த மாதம் தொடங்கி வைத்து ஆவணி 5ஆம் தேதியிலிருந்து 12ஆம் இடத்திலே 11 குடையவர் சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்ததிபதி 3ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் 12ஆம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்றார். 12ஆம் இடத்திலே 2, 11 யோகத்தை கொடுக்கக்கூடியவர் ஆவணி 15ஆம் தேதியிலிருந்து ராசியை வந்தடைகின்றார். புதன் பயிற்சி, சுக்கிர பயிற்சி ஆவணி 5ஆம் தேதியிலிருந்து 12ஆம் இடம் பயிற்சியாக இருக்கின்றது. சனி பகவான் உங்களுக்கு வக்ரகதியிலே இருந்து 8ஆம் இடத்திலே இருக்கின்றார். 2ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் மாதம் 29ஆம் தேதி ஆவணி மாதம் பயிற்சியாக இருக்கின்றார். 3ஆம் இடத்திற்கு 5, 8 என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை முயற்சி சாணத்திலே விழுவ இருக்கின்ற பொழுது எடுக்கின்ற காரியங்கள் நீங்கள் எடுத்த வேகத்தில் முடிக்கின்றது அமைப்பு. இந்த 3ஆம் இடத்திலே ராசிநாதன் நீச்சமாகின்ற அமைப்பு இருந்தாலும் அந்த இளைய சகோதரரால் தேவையில்லாத ஒரு முன்னேற்ற தடைகள் இருக்கும். அந்த முன்னேற்ற தடைகளிலே குருவின் அனுகிரகம் கிடைக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் எடுத்த வேகத்தில் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. சிறுதூர பயணங்களிலே வெற்றிகளையும் கிடைக்கின்றது. 4 கூட 4ஆம் இடத்துக்கு 11இலே இருக்கின்ற காரணத்தினாலே வீடு வாசல் சொத்து சுகங்கள் தாய்மார்கள் தாய் தகப்பன்களால் நல்லதொரு உயர்வுகளை கிடைக்கின்றது. தகப்பன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசியிலே சிம்மாசனத்திலே அமையப்பெற்று இந்த மாதம் 7ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது தகப்பனார்களால் உங்களுக்கு கல்யாண வைபவங்கள் செய்து வைக்கவும் உயர்ந்த பேச்சுவார்த்தைகளிலே வெற்றிகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு, பெரிய மனிதர்களின் தொடர்புகளும் கிடைக்கப் பெறுகின்றது. இங்கே சூரிய பகவான் ராகு பகவான் தொடர்கின்ற பொழுது அந்நிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப் பெறுகின்றது. தொழில் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. தொழில்களிலே இடமாற்றங்கள் 10 என்று 10க்கு 10ஆம் இடத்ததிபதி சுக்கிர பகவானும் முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் 12ஆம் இடத்திலே மறைந்து அவர் 7ஆம் இடத்தை 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு தொழில்களிலே இடமாற்றங்களும் வேலைகளிலே மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பாகவும் இந்த மாதங்களிலே இருக்குது. இந்த 10 கூடையவர் 12ஆம் இடத்திலே மறைந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் வேலை தொழில்களிலே இடமாற்றங்கள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு சிம்மாசனத்தின் அதிபதி இருக்கின்ற காரணத்தினாலேயும் சிம்மாசனத்திலே ஆட்சி வடிவிலே இருக்க போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதம் முழுக்க இருக்கின்றது. சிம்ம ராசியை பொறுத்தவரையில் கிரகங்களின் சஞ்சாரங்கள் என்பது லாபசானத்திலே குரு பகவான் பஞ்சமாதிபதி அமர்கின்ற பொழுது கண்டிப்பாக அனைத்து துறைகளிலுமே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு 3ஆம் இடத்திலே இருக்கின்றது. அந்த 3ஆம் இடம் என்பது இளைய சகோதரர்கள் மட்டுமல்லாத முயற்சிக்கின்ற காரியங்கள், சிறுதூர பயணங்கள், இது பூரா நல்லதொரு வெற்றிகளை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. 4 குடையவரும் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே அமர்ந்து 9 குடையவராகவும் இருந்து யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் பாதகாதிபதி என்று சொல்லாலும் கூட 2ஆம் இடத்திலே இருந்து அவர் நல்லதொரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு அமைப்பிலே மண்மனை வாகனங்கள், வீடு வாகனங்கள், சொத்து சுகங்களிலே அற்புதமான உயர்வுகளை கொடுக்க போகின்ற 4, 9 குடையவர் வீடு வாசன சொத்து சுகங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே இருக்கின்ற பொழுது வீடு வாசல்களிலே புதுசாக கட்டக்கூடியவர்களுக்கும் புதுசாக மூர்த்தம் செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த ஆவணி மாதம் சுப மாதமாக அற்புதமான உயர்வுகளை உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்ற காரணத்தினாலே ஆவணி மாத ராசி பலன் என்பது உங்களுக்கு 2, 11 கூடையவர் 12ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது இங்கே வெளிநாடு வெளியூர் செல்கின்றவர்களுக்கும் கடல் கடந்து செல்கின்றவர்களுக்கும் நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கப் போகின்றது. மாதத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் நல்லதொரு 2, 11 கூடையவர் லாபம் என்று சொல்லக்கூடியது. 2 தனவாக்கு குடும்ப ஸ்தானம். நீங்கள் பேசுகின்ற பேச்சு வாக்கு கண்களை குறிக்கக்கூடியவர் இரண்டாம் இடத்ததிபதி புத்திகாரகன் என்று சொல்லக்கூடியவர். அவர் உங்களுடைய ராசியிலே இந்த ஆவணி 15ஆம் தேதியில் பயிற்சியாக இருக்கின்றார். அதற்கு முன்பு உங்களுடைய 12ஆம் இடத்திலே புதன் பகவானும் சுக்கிர பகவானுடைய பயிற்சி என்பது உங்களுக்கு தென்படுகின்ற பொழுது 12ஆம் இடத்திலே 10 3ஆம் இடத்ததிபதி தொழில் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளிலே இடமாற்றத்தை பெறுகின்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் தொழில் வேலைகளிலே வேலை கிடைக்காதவர்களுக்கும் வேலை கிடைக்கப் பெறுகின்றது. பெண்களால் உதவிகள் கிடைக்கப் பெறுகின்றது. பெண்களால் வழக்கு சம்பந்தப்பட்ட இடங்களிலே நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கப் போகின்றது. 3, 10 என்று சொல்லக்கூடியவர் ஒரு பக்கம் மாரகாதிபதியாக இருந்தாலும் அவர் மறைந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக வேலைகளிலே இடமாற்றத்தையும் தொழில்களிலே இடமாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே சிம்மாசனத்தின் அதிபதி கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் ராசியிலே சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று இருந்து 7ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது நீங்கள் எடுக்கின்ற காரியமாக இருந்தாலும் முயற்சிக்கின்ற காரியங்களாக இருந்தாலும் வெற்றிகளையும் அது விரயங்களையும் அதிகமான அலைச்சல்களையும் சுப விசேஷம் சுப நிகழ்வு நடத்துகின்றதற்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம். 7 கூட களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தில் மறைந்து 6ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அமைப்பு. இதனால் வரையில் கல்யாண வைபவங்கள் தடைப்பட்டவர்களுக்கும் இந்த மாதங்களிலே உங்களுக்கு தடையில்லாத ஒரு அற்புதத்தை வாரி வழங்குகின்ற ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. சிம்மாசனத்தின் அதிபதி பலம் பெற்று இருக்கின்றது ஒரு அற்புதம். 11ஆம் இடத்தில் ஆசை அபிலாஷைகள் பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானத்திலே அந்த அவருடைய பார்வை குருவின் அனுகிரகம் உங்களுக்கு பஞ்சமாதிபதி சிந்தனை சிப்பி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் எதிர்பார்த்த உங்கள் உழைப்புகளிலே சிம்மம் என்பதே உழைப்புகளிலே அதிகமாக உழைக்கக்கூடியவர்கள், நீதி நேர்மையாக செயல்படக்கூடியவர்கள், அன்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி என்று சொன்னால் இந்த ராசி சிர ராசி, நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய நெருப்பு ராசி அதிபதி இருக்கின்ற பொழுது வேலை செய்கின்ற இடமாக இருந்தாலும் வீடு உங்களுடைய ராசியிலேயும் நெருப்பு கிரகம் இருக்கின்ற பொழுது இரண்டாம் இடத்தில் நெருப்பு கிரகம் இருக்கின்ற பொழுது உங்கள் குடும்பங்களிலே ஒரு சில நெருப்பு சம்பந்தப்பட்ட அபாயங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. கொஞ்சம் கவனமாக வயிறு சம்பந்தப்பட்ட இடங்களிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. ஆனாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை ராசியிலே ராசிநாதன் பலம் பெற்று இருந்தாலும் கூட உங்களுக்கு நெருப்பு சம்பந்தப்பட்ட தடுமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும், 7ஆம் இடத்திலே ராகு இருந்து குருவின் பார்த்தாலும் கூட ஒரு சில தொழில் செய்யக்கூடிய இடங்களிலாக இருந்தாலும் வீடு வாசல் சொத்து சுகங்களாக இருந்தாலும் அந்த நாளுக்குடைய லாபசானத்திலே இருந்தாலும் நெருப்பு சம்பந்தப்பட்ட அபாயங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு சிம்ம ராசிக்கு இருக்கின்றது. அதிலே கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதம். சுப விசேஷங்கள் கண்டிப்பாக நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு. களத்திரக்காரகன் 12ஆம் இடத்திலே இருந்தும் 2, 11 குடையவரும் 12ஆம் இடத்திலே இருந்தும் சேர்க்கையிலே இந்த மாதங்கள் இருக்கின்றது. மாதத்தில் முற்பகுதியில் புதன் பகவான் சுக்கிர பகவானுடன் சேர்ந்தாலும் பிற்பகுதியில் சுக்கிர பகவான் 12ஆம் இடத்திலேயும் புதன் பகவான் ராசியிலேயும் இருந்து இந்த புதனின் பார்வை என்பது ராகுவை தொடர்பு கொள்கின்ற பொழுது உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றம், கூட்டாளிகளிலே ஒரு உயர்வுகளையும் மாற்றத்தையும் கொடுக்க போகின்றது. அற்புதமான வீடு வாசல் சொத்து சுகங்கள், தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் மேன்மை பெறுகின்றது. தகப்பனார்களின் அன்பு ஆதரவுகள் பெறுகின்றது. அவர்களின் ஆசை ஒத்தாசைகள், அவர்கள் தாய் தகப்பனின் உதவிகள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு. இந்த 4 9 கூடியவர் இரண்டாம் இடத்திலே இருந்து அவர் உங்களுக்கு எட்டாம் இடத்தை மட்டுமல்ல ஒன்பதாம் இடத்தையும் பார்க்க இருக்கின்ற பொழுது தாய் தகப்பனால் ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும் இந்த மாதங்களிலே தென்படும். அதே நேரத்தில் இந்த சுப மாதமாக இருக்க பெறுகின்ற ஆவணி மாதங்களிலே சிம்ம ராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை லாபசானத்திலே உங்களுக்கு குரு பகவான் அமைய பெறுகின்றார். பஞ்சமசானத்தை பார்க்க இருக்கின்ற பஞ்சமாதிபதி சொந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது குழந்தைகளால் படிப்புகளிலே நல்லதொரு மேன்மைகளையும் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அந்நிய தேசங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் அற்புதமான உயர்வுகளை கொடுக்கப் போகின்ற ஒரு அமைப்பு. வீடு வாசல் சொத்து சுகங்களிலே நல்லதொரு மாற்றங்கள், விற்று வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மாதங்களிலே இருக்கும். சிம்மாசனத்தை பொறுத்தவரையில் சிம்மாசனத்தின் அதிபதி சிம்ம ராசிக்கு அற்புதமான நல்லதொரு மாற்றங்கள். வரணமையாதவர்களுக்கு கணவன் மனைவிகளுக்குள்ளே நல்லதொரு மாற்றம். எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசியிலே 7 8 கூடியவர் வக்ரகதியிலே இருக்கின்றதும் சனி செவ்வாயின் தொடர்பு என்பது இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது குடுக்கல் வாங்கல்களிலே கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பு இருந்தாலும் மூன்றாம் இடத்திலே முயற்சிக்கின்ற காரியங்கள் குருவின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கின்ற பொழுது கண்டிப்பாக அந்த 3 கூடியவர் மூன்றாம் இடத்துக்கு 10ஆம் இடத்திலேயும் 10ஆம் இடத்திலே இருக்கின்றனால தொழில்களிலே ஒரு சில மாற்றத்தையும் உயர்வுகளையும் வெற்றிகளையும் பெறுகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. சிம்ம ராசி என்பது கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், நீதி நேர்மை கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவர்கள். இந்த சிம்மாசனத்தின் அதிபதி உங்களுக்கு துணை புரிந்து அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே உங்களுக்கு வாரி வழங்குகின்ற ஒரு மாதம் என்பது மட்டுமல்லாதது ஏழாம் இடத்திலே குருவின் அனுகிரகம் கிடைக்கின்றது என்பது இது நாள் வரையில் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஏழு கூடியவர் 12ஆம் இடத்திலே மறைந்து அவருடைய பார்வையும் உங்களுக்கு ஆறாம் இடத்திலே பார்க்கின்ற பொழுது தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு. இந்த சுபராசியிலே சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் சுக்கிர பகவானும் அமர்கின்ற பொழுது கண்டிப்பாக சுபபோகமான நல்லதொரு வாழ்க்கைகளையும் உயர்வுகளையும் வெற்றிகளையும் வாரி வழங்குகின்ற ஒரு மாதம் சிம்மாசனம் உங்களுக்கு பலம் பெறுகின்றது. அந்நிய மனிதர்கள் தொடர்புகள் தாய் தகப்பனால் இரண்டாம் இடம் பலமாக இருக்கின்றது. இரண்டாம் இடத்திலே நெருப்பு கிரகம் இருக்கின்றது. ராசியிலே நெருப்பு கிரகம் இருக்கின்ற பொழுது இந்த மாதங்களிலே நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்களிலே கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது. எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு அளவிற்கு மழை போல வந்தாலும் பனி போல விலகுகின்ற ஒரு அமைப்பு. குருவின் அனுகிரகம் பஞ்சமசானத்திலே விழுகின்றது. ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. எட்டாம் இடத்திலே ஆயுள்காரகன் இருந்தாலும் அவர் வக்ரகதியிலே இருக்கின்ற காரணத்தினாலேயும் பாக்கியாதிபதியின் தொடர்பு இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது சனி பகவான் வக்ரகதியிலிருந்து செவ்வாய் பார்க்கின்ற காரணத்தினாலே உயர்தரமான நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் உங்களுக்கு இருக்கின்றது. அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே நவகிரக நாயகர்கள் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. 11ஆம் இடம் என்பது பலம் பெற்று இருக்கின்றது. சுய நட்சத்திரத்திலே குரு பகவான் செல்கின்றார். 12ஆம் இடத்திலே குரு பகவானும் புதன் பகவானும் இருக்கின்றது. உங்களுடைய 10ஆம் இடத்திலே சுபகிரகங்கள் இருக்கின்றது. இந்த 10ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தூக்கங்கள், அலைச்சல்கள் இல்லாத அனைத்துமே சுபபோகமான சுப செய்திகளை பின்பற்றக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளையும் வெற்றிகளையும் மேன்மைகளையும் வாரி வழங்குகின்ற மாதம் என்பது ஆவணி மாதம். அற்புதமான சுப விசேஷங்களுக்கு எடுத்த ஒரு யோகத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது ஆவணி மாதம் என்பது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை ராசிநாதனுடைய நாளிலே பிறக்க இருக்கின்ற காரணத்தினாலே அற்புதமான மேன்மைகளையும் வெற்றிகளையும் பெறுகின்ற மாதமாக பிறக்கப் போகின்றது நேயர்களே இந்த ஆவணி மாதம். நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.